அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு அழகான பட்டு சாரியில் ஒரு ட்ரெஸ் தைக்க போகிறோம். பாவாடை சட்டை தான் தைக்க போகிறோம். நம்ம lehanga choli கூட இதுக்கு சொல்லலாம். பாவாடை சட்டைனா பாவாடை கரெக்டாக இடுப்பு அளவுக்கு இருக்கும். சட்டை வந்து பாவாடையோட மேலே கட்டுற அந்த நாட்டு இடுப்புக்கிட்ட வரைகிற மாதிரி கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ப்ளவுஸோட நீளம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பாவாடை சட்டைன்னு சொல்லுவோம். ஆனால் இப்போது லெஹங்கா சோலின்னு ட்ரெண்டில் இருக்குது. லெஹங்காவும் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் சட்டை மட்டும் சின்னதாக இருக்கும். நம்ம saree போட்ட ப்ளவுஸ் மாதிரி இருக்கும். கொஞ்சம் மாடலாக பிரின்ஸ் கட் வச்சு இல்லைன்னா கொஞ்சம் லைட்டாக டாட் வச்சு தைச்சிப்பாங்க. இதுதான் லெஹங்கா சோலின்னு சொல்லுவாங்க. அந்த lehanga choli தான் நம்ம இந்த சாரியில் தைக்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட கலருமே ராணி பிங்க் கலரில் லைட்டாக அதில் கோல்டன் சரி கலந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃபுல் saree இதுதான். இது வந்து 2500 ரூபாய் இந்த saree. So இதோட முந்தானை பகுதி ஒரு பக்கம், அதுக்கப்புறம் உள் சுற்று வரும் இல்லையா, அது வந்து பிளைனாக இருக்குது. அதுக்கப்புறம் ஆல் ஓவர் டிசைன், அந்த நடுவில் இருக்கிற அந்த டிசைன் தான் நம்ம ஃபஸ்ட்டு லெஹங்கா தைக்க போகிறோம். இப்போ அதுக்கு நான் கட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு லைனிங் ஃபேப்ரிக்கு ரெண்டு ஃபேப்ரிக்கு, ஒன்று கிரேப்பு ஒன்று காட்டன். கிரேப் துணி பாருங்கள், கொஞ்சம் அகலமாக வச்சு கட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 இன்ச்சு ஒரு 3 இன்ச் எக்ஸ்ட்ரா இருந்தால் போதும். அதே மாதிரி இந்த கிரேப் துணி வந்து 2.5 மீட்டர் நான் எடுத்திருக்கேன். 2.5 மீட்டர் வந்து இந்த கிரேப் துணி இருக்குது. லைனிங் துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். இந்த லைனிங் துணி தான் ப்ளவுஸ்க்கும் நம்ம கொடுக்க போகிறோம் சோலிக்கு. ஸோ இது 3 மீட்டர் எடுத்திருக்கேன். லைனிங் துணியோட லென்த்தை விட கிரேப் துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். ஏன்னா லைனிங் துணியோட நீளம் இருக்கிறதே 32 33 அவ்வளோதான் வரும். ஸோ நம்ம மேலே ஜாயின் கொடுக்க போகிறோம். ஒரு 5 இன்ச்சில் நமக்கு ஜாயிண்ட் வரும். அதுக்கு மேலே பட்டி வரும். பட்டிக்கு நம்ம தனியாக தான் நம்ம துணி கொடுக்க போகிறோம். ஸோ இதை நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். கிராஸ் கட்டிங் போட்டு ஃபஸ்ட்டு காட்டன் துணி லைனிங் துணி நான் கட் பண்ணிட்டேன். அதே துணி மேலே வச்சு சைடில் மட்டும் ஒரு 2 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். கையும் நான் கட் பண்ணிட்டேன். ப்ளவுஸ் இது கட் பண்ணி வச்சுருக்கேன். Front piece and back piece. Front piece வந்து பிரின்ஸ் கட் வரப்போகுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம லைனிங் துணி கட் பண்ணிட்டோன்னா மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு கட் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் மெயின் ஃபேப்ரிக்கில் வச்சு கட் பண்ணும்போது சைடில் எக்ஸ்ட்ரா துணி விட்டு கட் பண்ணணும். பாருங்கள், இந்த saree ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு சாரின்னு எடுத்துக்கிட்டால் ஃபுல்லாக ஒரே டிசைன் நமக்கு வராது.
இது பாருங்கள், ப்ளைன் துணி. எப்போவுமே நமக்கு ப்ளவுஸ் துணி இப்போ வரதெல்லாம் ப்ளைனாக ப்ளவுஸ் துணி வரும். சைடில் ஓரத்தில் பார்டர் வரும், கைக்கு மட்டும் வரும். ஒரு சில சாரியில் ரெண்டு சைட் பார்டர் இருக்கும். ஒரு சைட் பார்டர் கைக்கும் ஒரு சைட் பார்டரு பேக்குக்கும் நம்ம வச்சுப்போம். இது பாருங்கள், இங்கே சுங்கு எடுக்கிறதுக்கு நடுவில் கொடுத்துருக்காங்க. இதுதான் ஆல் ஓவர் டிசைன். அண்ட் இது வந்து முந்தியில் நல்ல அகலமான பார்டரு கொடுத்துருக்காங்க. ஸோ சுங்கு நம்ம எடுத்ததுக்கப்புறம் இங்கே இருக்கிறது ப்ளவுஸ் துணி. ஸோ இந்த துணி நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இது வந்து உள் சொத்து துணி. முந்திக்கு அப்புறம் இருக்கிறது ப்ளவுஸ் துணி. அது சுங்குக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ப்ளவுஸ் துணி.
இப்போது ப்ளீட்டட் பிடிக்கிறதுக்கு நம்ம எப்போவுமே மேலே 1 இன்ச் 1.5 இன்ச் வச்சு ப்ளீட்டட் மடித்து பிடிப்போம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், மேலே 2.5 இன்ச் கீழே 2.5 இன்ச் வச்சு இப்படி லைன் போட்டு ஒரு 5 இன்ச்சில் ஃபஸ்ட்டு ஒரு ப்ளீட் பிடிக்கிறேன். ஒரு 4 இன்ச்சில் கூட நம்ம ப்ளீட் பிடிக்கலாம், அழகாக இருக்கும். உள் பக்கமாக இந்த ப்ளீட்டட் பிடிக்கிறதுனால நம்ம மடிக்கிற துணி வெளிப்பக்கமாக தெரியாது. கீழே நல்லா ஃப்ளேராக அழகாக தான் இருக்கும். இப்போது ஹிப்பு கிட்ட அதிகமாக நமக்கு துணி தேவைப்படும். கரெக்டான அளவு இடுப்பு வச்சு நான் பிடிக்கிறேன். ஒரு 2-3 இன்ச் தான் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். சைடில் ஹூக்கு வரும் இதில். இப்போ ஒரு ப்ளீட் நான் ஃபஸ்ட்டு ப்ளீட் பிடிச்சிட்டேன். ரெண்டாவது ப்ளீட் நான் பிடிக்கும் போது பாருங்கள், இங்கே ஒரு மார்க் இருக்குது அண்ட் இங்கே ஒரு மார்க் இருக்குது. ரெண்டுக்கும் ஒரு 1.5 இன்ச் டிஃப்ரெண்ட்டு நான் வச்சுருக்கேன். ஸோ 1.5 இன்ச் இங்கே டிஃப்ரெண்ட் இருக்குது இல்லையா? அதே மாதிரி இந்த சைடு நான் வந்து அந்த ப்ளீட்டோட அகலம் வைக்கும்போது 2.5 இன்ச்சில் நான் ஃபஸ்ட்டு அந்த ப்ளீட் பிடிச்சேன் இல்லையா? இப்போ இந்த பக்கம் 2.5 இன்ச்சில் இங்கே மேலே மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து கொஞ்சம் குறைவாக நம்ம மார்க் பண்ணிக்கணும். அதாவது ஒரு 2.25 இன்ச் அப்படி இதுக்கும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுட்டு இதுலேயும் நம்ம தைக்கணும். நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். மேலே விட கீழே கொஞ்சம் கம்மியாக பிடிக்கணும். ஏன்னா இடுப்பு கிட்ட கீழே மேலே இடுப்பு கிட்ட கம்மியாக இருந்தாலும் ஓகே, கரெக்டான அளவை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு 3-4 இன்ச் எக்ஸ்ட்ரா இருந்தால் ஓகே. ஆனால் ஹிப்பு கிட்ட கொஞ்சம் இன்னும் ஃப்ரீயாக இருக்கணும். உட்காந்து ஏஞ்சிக்கும் போது நல்லா ஃப்ரீயாக இருக்கணும். ஸோ அதனால ஒவ்வொரு பிளேட்டையும் ஒரு 1/4 இன்ச்சோ நம்ம ஒரு அரை இன்ச்சோ அப்படி நம்ம விட்டு நம்ம தைச்சோன்னா கொஞ்சம் வந்து ஹிப்பு கிட்ட கொஞ்சம் நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். அதனால நம்ம நார்மலாக கூட மடித்து நம்ம தைக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். கொஞ்சம் நூல் வந்து இசுக்குது, அது வந்து ஊசி கொஞ்சம் இதாகிருக்கு. நான் ஊசி மாற்றிக்கிறேன். பாருங்கள், ஒவ்வொரு பிளேட்டும் இதே மாதிரி நம்ம தைக்கணும். ஃப்ரண்ட்டில் பாருங்கள் இப்படி இருக்குது. மேலே விட கொஞ்சம் கீழே இது அகலமாக இருக்குது பாருங்கள். அது 1.5 இன்ச் மேலேனா கீழே ஒரு 1.75 இன்ச் அளவுக்கு அகலமாக இருக்குது ப்ளீட் அது. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு ப்ளீட்டடாக நம்ம பிடிச்சிக்கலாம்.
ஸோ இங்கேயும் அதே மாதிரி சரிசமமாக நம்ம போட்டுட்டு இப்போ இங்கே தையல் போட்டிருக்கோம் இல்லையா, இங்கேருந்து நம்ம மார்க் பண்ணோம். கரெக்டாக 1.5 இன்ச் வர மாதிரி இங்கே நம்ம மார்க் பண்ணிக்கணும். மேலே இந்த சைடு நம்ம பிடிக்கும் போது மட்டும்தான் அதை 2.5 இன்ச்சை அப்படியே நம்ம ஒரு 2.25 இன்ச் இல்லை ஒரு 2 இன்ச் கூட நம்ம வச்சுக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து தைக்கணும். பாருங்கள் உள்பக்கம் எப்படி வந்திருக்கு. ப்ளீட்டட் பிடிச்சது இந்த லைன் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். ஃபுல்லாக ஒன் பை ஒன்னாக இதே மாதிரி நம்ம தைச்சிக்கலாம். உள்ளே பிடிக்கிற துணி மட்டும் மேலே கொஞ்சம் அதிகமாகவும் கீழே கொஞ்சம் குறைவாகவும் பிடிக்கணும். ஒரே அடியாக கரெக்டாக நம்ம ஈவனாக பிடிக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் தைச்சி முடிச்சிட்டேன். இதோட ப்ளவுஸ் ப்ளைனாக தான் நம்ம வந்து பிரின்ஸ் கட் வச்சு தைச்சிருக்கோம். நெக்குக்கு பைப்பிங் வச்சுருக்கோம் அண்ட் கைக்குமே. ஸோ கீழே கொடுத்த அதே டிசைன் தான், அதே துணி தான் மேலேயும் அதே பிரிண்ட் வர மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். பேக்கில் சுங்க வச்சுருக்கோம். கைக்கும் இந்த அகலமான பார்டர் வந்திருக்கு பாருங்கள். ஸோ ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனுக்காக இதை நான் தைச்சிருக்கேன். அந்த ப்ளீட்டட் பாருங்கள் எப்படி வந்திருக்கு. ஸோ கொஞ்சம் ஒல்லியான பொண்ணு தான் இது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சு நான் தைச்சிருக்கேன். அகலம் பாருங்கள், கீழே இப்படி கொஞ்சம் அகலமாக இருக்குது, ஒரு 1/4 இன்ச்சு. ஒரு 5 இன்ச்சில் நான் பிடிச்சிருக்கேன் தான் சொன்னேன். 4 இன்ச்சில் பிடிச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும், இன்னும் கொஞ்சம் மேலே வரும். இதோட ஷால் பாருங்கள், ஆர்கன்சா ஃபேப்ரிக் எடுத்திருக்காங்க. ஒரு 2 மீட்டர் ஷால் தான். சைடில் கொஞ்சம் கட் பண்ணி மடித்து தைச்சிட்டு சைடில் லேஸ் அடிச்சிட்டேன். நல்லா சாஃப்டாக இருக்குது, கொஞ்சம் வள வளன்னு இருக்கும் அந்த ஆர்கன்சா ஃபேப்ரிக்கு. அதில் சின்ன சின்ன சம்கி ஒர்க் இருக்குது ஹாஃப் கோல்டில். அதே மாதிரி லேஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன். அண்ட் சைடில் கட் பண்ண அந்த ஒர்க்கு அந்த துணி வந்து கட் பண்ணி இந்த சைட் கார்னரில் நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம இந்த துணி வந்து இங்கே இடுப்புக்கிட்டேயும் ஒன்று வேணால் நம்ம பின் பண்ணிக்கலாம், இல்லை மேலே இந்த மாதிரியும் பின் பண்ணிக்கலாம், இல்லை ஹாஃப் சாரி மாதிரி நம்ம கட்டிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த ஷால் எடுத்து கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்கள், நல்லா அகலமான பார்டர். 3 மீட்டரை விட அதிகமாகவே இந்த துணி பிடிச்சிச்சு. ஸோ நல்லா ஒரு ஃபுல் சாரியில் நம்ம தைக்கலாம். இந்த ப்ளவுஸ் துணி, உள் சுத்து துணி பிளைனாக இருந்துச்சு இல்லையா, அது மட்டும் நம்ம வந்து யூஸ் பண்ணலை.
சுங்கு பாருங்கள் எப்படி கொடுத்துருக்கேன். லட்கன்னு சின்னது ஒன்று 4, மேலே ஒரு பெருசாக கொடுத்துருக்கேன். மாதிரி நாட்டும் வச்சுருக்கேன். அண்ட் not சும்மா தான் அட்டாச் பண்ணியிருக்கேன். சைடில் ஜிப்பு வச்சு ஹூக்கு வச்சுருக்கேன். I hope உங்களுக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாரீ வாங்கி நீங்கள் இப்படி கூட நீங்கள் lehanga choli நீங்கள் தைக்கலாம். பட்டு சாரியில் இந்த கலரும் காம்பினேஷனும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மெயினாக இந்த டிசைன் வந்து நான் ஏன் போட்டேன்னா, இப்போ நம்ம லெஹங்கா அட்டாச் பண்ணும்போது சைடில் வந்து ரொம்ப திக்னஸாக இருக்கும். அதுக்காக நீங்கள் மேல் துணி தனியாக அட்டாச் பண்ணணும். உள்ளே நம்ம கொடுக்குற லைனிங்கு கேனுக்கும் சேர்த்து கொடுக்குற அந்த லைனிங் அந்த துணியெல்லாம் நம்ம தனியாக அட்டாச் பண்ணணும். பாருங்கள், நான் ஜிப்பு வச்சுருக்கேன். அது கீழே ரெண்டு துணி நான் தனித்தனியாக அட்டாச் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி இந்த மேல் துணி தனியாக இந்த மாதிரி மடித்து தைச்சி அதை தனியாக அட்டாச் பண்ணியிருக்கேன். அண்ட் உள்ளே இருக்கிற துணி நான் தனியாக அட்டாச் பண்ணியிருக்கேன். ரெண்டும் சேர்த்து நம்ம அட்டாச் பண்ணும்போது ரொம்ப திக்னஸாக அடை தூக்கி இருக்கிற மாதிரி நல்லா இருக்காது, ஃபினிஷிங்காக இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக அட்டாச் பண்ணணும். அண்ட் ப்ளீட்டட் நீங்கள் இப்படி பிடிச்சி நீங்கள் வந்து அயன் பண்ணும்போது சைட் ஜாயின் பண்ணாமல் கேன் எதுவுமே அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் அயன் பண்ணிடணும்.
பெல்ட்டுக்கு கூட நான் வந்து பார்டர் தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். நான் ஒரே டிசைன் இருந்தால் அது வந்து நல்லா இருக்காது. அதுக்கு பார்டர் கொடுத்தா பெல்ட்டுக்குன்னு தனியாக ஒரு அழகாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு சாரீஸ்க்கும் நம்ம ஒவ்வொரு விதமாக டிசைன் பண்ணுவோம். பட்டு சாரீனா ப்ளீட்டட் வைக்கணும்னு ப்ளீட்டட்ல நிறைய ப்ளீட்டட் இருக்குது. 1 இன்ச்சு 2 இன்ச்சில் கொடுக்கலாம், பாக்ஸ் ப்ளீட் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் வந்து கொடுக்கும்போதும் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம சின்ன வயசுலலாம் தைக்கும் போது ஒரு வி மாதிரி தைப்போம், இல்லைன்னா மேலே கூட ஒரு மேல் தையல் வரும் இந்த ப்ளீட்டடில். ஸோ இந்த டிஃப்ரெண்ட்டான ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.